இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் எம்பியுமான சோனியா காந்தி அவர்களின் 78வது பிறந்தநாள் விழா சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் திரு வாழப்பாடி ராமசுகந்தன் அவர்கள் தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடினர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் எம்பியுமான அன்னை சோனியா காந்தி அவர்களின் 78வது பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் சிறப்பு வழிபாடுகள் நடத்தியும் அபிஷேகம் நடத்தியும் விழா வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாநில துணைத் தலைவர் வாழப்பாடி ராமசுகந்தன் அவர்கள் கலந்து கொண்டு அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடத்தினர். சேலம் மாவட்டத்தில் காலை 8 மணி அளவில் அழகாபுரம் திரௌபதி அம்மன் கோவில் அருகில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொடியேற்றி கொண்டாடினர். பின்னர் 9 மணி அளவில் அம்மாப்பேட்டை மிலிட்ரி ரோடு ரவுண்டானா அருகில் பேருந்து நிறுத்தம் அருகே கொடியேற்றி அங்குள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். காலை 9:30 மணியளவில் சேலம் மாவட்டம் பொன்னம்மாப்பேட்டை புத்து மாரியம்மன் கோவில் பேருந்து நிலையம் முன்பு உள்ள முருகன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் சிறப்பு பூஜையும் நடைபெற்று பின்னர் அங்குள்ள முதியவர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். காலை 10 மணி அளவில் சேலம் ராஜகணபதி கோவிலில் சிறப்பு அபிஷேகம் சிறப்பு பூஜை நடைபெற்று பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். காலை 11:30 மணியளவில் வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்புள்ள பகுதியில் அன்னை சோனியா காந்தி அவர்களின் அலங்கரிக்கப்பட்ட திரு உருவம் முன்பு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பின்னர் சாதனை விளக்க பொதுக்கூட்டமும் நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் லட்டுகள் வழங்கி வாழப்பாடி ராமசுகந்தன் அவர்கள் பேருரையாற்றினார். இந்த விழாவில் முனுசாமி, பெத்தநாயக்கன்பாளையம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் தலைவர் தாண்டானூர் பழனிசாமி, பூபதி, நேரு, முன்னாள் பேரூராட்சி கவுன்சிலரும் வாழப்பாடி நகர காங்கிரஸ் முன்னாள் தலைவருமான ரவிமணி, முரளி, சேலம் பாலா, ஆனந்த், தமிழ், ஜெயக்குமார், பூபதி உள்பட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அகில இந்திய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி, இந்திய தேசிய காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி.
அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. தலைவர் காமராஜர் புகழ், தலைவர் வாழப்பாடியாரின் புகழ், தலைவர் வாழப்பாடியாரின் புகழ். இந்திய தேசிய காங்கிரஸ், அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி. தலைவர் ராமசுகந்தன் அண்ணன், தலைவர் ராமசுகந்தன் அண்ணன், தலைவர் ராமசுகந்தன் அண்ணன்.